வணக்கம் நண்பர்களே. ஜனநாயகன் படம், அந்த படத்தினுடைய நீதிமன்ற போக்கு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். தனி நீதிபதி உத்தரவிடுகிறார், அதை இருவர் அமர்வு தடை செய்கிறது. மீண்டும் உச்ச நீதிமன்றம் செல்கிறார்கள். இப்படியே இந்த இடைக்கால தடை, இந்த வழக்குகளை தாண்டி தாண்டி இந்த படத்தினுடைய ரிலீஸ் வந்து டேட் தள்ளி போயிட்டு இருந்தது. இப்போ உச்ச நீதிமன்றத்தில் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ நான் அந்த வீடியோ பதிவு செய்கிற அந்த நேரத்தில் 15 ஜனவரி அன்னைக்கு என்னென்னா, நாங்கள் இந்த வழக்கை விசாரிக்க விரும்பவில்லை. உச்சநீதிமன்றம் ஏன் வழக்கை விசாரிக்க விரும்பலைன்னு சொல்கிறாங்க? இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறேன். இரண்டாவதாக, நீங்கள் உயர்நீதிமன்றத்தையே அணுகிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, இவங்க உச்சநீதிமன்றம் வழக்கை நான் விசாரிக்க விரும்பவில்லை என்று சொல்வது அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம் என்று எடுத்துவிட முடியாது. உயர்நீதிமன்றத்தில் ஒரு உத்தரவு வந்து அது பட்டியலிடப்பட்டு ஒரு உத்தரவு, இறுதி உத்தரவு வந்து அந்த உத்தரவிற்கு நீங்கள் மேல்முறையீடு செய்கிறீர்கள் என்றால் தான் அது முறையான ஒரு விசாரணையாக அமையும். உயர்நீதிமன்றம் என்பதும் ஒரு மேல்முறையீட்டு அமர்வு. எந்த உயர்நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, அது மதுரையோ சென்னையோ, அது ஒரு மேல்முறையீட்டு அமர்வு. அந்த அமர்வில் இருப்பவர்கள் இறுதி தீர்ப்பை வழங்க வேண்டும். ஐயா, அந்தந்த இந்தந்த காரணங்களினால் இது தடை செய்யப்படுகிறது அப்படின்னு. இப்போது இடைக்கால தடை தான் இருக்கிறது. எதுக்கு? அந்த சான்றிதழ் வழங்குவதற்கு இடைக்கால தடையும் அந்த அங்கே ஒரு சிங்கிள் ஜட்ஜ் கொடுத்த தீர்ப்பு தான் இடைக்கால தடை கொடுத்துருக்காங்க. ஸோ இதை விசாரித்து ஒருவேளை இது ரிவோக் ஆகலாம். இந்த தனி நீதிபதியினுடைய உத்தரவை அவங்களுக்கு ரத்து செய்யலாம், ஒரு இறுதி தீர்ப்பு கொடுக்கலாம். அல்லது இல்லை அது செல்லும்னு இறுதி தீர்ப்பு கூட கொடுத்துடலாம். இப்படி அறகுறையாக உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நிற்கும்போது உச்ச நீதிமன்றத்தை உடனே போய் பார்க்கறதுங்கிறது வந்து it's not a judicial procedure அப்படின்னு ஒரு உச்ச நீதிமன்றம் கருதுகிறது. அப்போ உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது? நாங்கள் அந்த வழக்கை விசாரிக்க விரும்பவில்லை, கோ பேக். நான் ஆரம்பத்தில் எதுக்காக இந்த செய்தியை பதிவிட்டேன், நான் ஆரம்பத்திலே சொன்னேன், மிக மிக தவறான ஒரு ஸ்டெப்புகளை எடுத்து வைக்கிறாங்க இந்த ஜனநாயகன் பட குழுவினர். இவர்களுக்கென்று ஒரு ஃபேர்ம் ஸ்டெப்ஸ் இல்லை, ஒரு வலிமையான பாதையை உருவாக்கலை இவங்க. லீகலாக நான் சொல்கிறது இன்னும் பலவீனமான பாயிண்டுகளால் திரும்ப திரும்ப அடி வாங்குறது. நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், இந்த படம் வெற்றி பெற்றுரும், காலம் நீண்டு போக போக அந்த படத்துக்கான வேல்யூ கூடும், it's a business ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ சொல்கிறேன், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே வரம்பு மீறி இது தாமதமாச்சுன்னா அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அத்தனை பேருடைய உழைப்பும் வீணாகக்கூடிய வாய்ப்பு உள்ளது. ஏன்னா படம் அதுக்கப்புறம் இவங்க கோர்ட்டு, அந்த கோர்ட்டு, இந்த கோர்ட்டு, அது முதல்ல லீகல்.